Hello friends, welcome to my channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா இன்ஸ்டன்ட் மிக்ஸ் இட்லி. அது வந்து ரவா இட்லி மிக்ஸ் வாங்கியிருக்கோம். GRB பிராண்டில் வாங்கியிருக்கோம். எப்போவுமே நாங்கள் இது வந்து ரவா இட்லி மிக்ஸ் வாங்கி தான் செய்வோம். சரி, அதை கொஞ்சம் எடுத்து தயிர் போட்டு நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து கொஞ்சம் எல்லாம் இஞ்சிருச்சு, அதனால் இன்னும் கொஞ்சம் வந்து நாம் தயிர் போட்டுக்கலாம். இது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் நான் தயிர் போட்டு கலக்கி 10 மினிட்ஸ் ஊற வச்சுருந்தேன். இப்போ நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இட்லி ஊற்றிக்கலாம். ரவா இட்லி வந்து நான் குக்கர் தட்டில் தான் ஊற்ற போகிறேன். அதனால் வந்து குக்கரில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா இதை வந்து நம்ம கொதிக்க வச்சுருவோம். அதனால் இது நல்லா கொதி வரட்டும். அதனால் நான் மூடி வச்சுருக்கேன். குக்கர் தட்டில் ஊற்றுறதுனால நம்ம வந்து கொஞ்சம் எண்ணெய் தடவி ஊற்றிக்கலாம். எண்ணெய் தடவி ஊற்றினோம் அப்படின்னம்னா நமக்கு வந்து ஒட்டாமல் ஒரு இட்லி. அதுக்காக தான் நம்ம வந்து இதை வந்து எண்ணெய் தடவிக்கிறது. அதனால் நம்ம ஃபுல்லாக வந்து எண்ணெய் தடவிக்கலாம். குக்கர் தட்டுக்கு எண்ணெய் தடவியாச்சு. இப்போ வந்து நம்ம மாவும் ரெடியாக இருக்குது. இப்போ வந்து அதையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து இப்போ மாவு இங்கே அடியில் வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்கு நேராக தான் இந்த ஓட்டையை வைக்கணும். எண்ணெய் தடவுன தட்டுக்கு எல்லாமே வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. இன்னொரு தட்டுக்கும் நாம் வந்துட்டு மாவு வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், எல்லா தட்டுக்கும் ஊற்றி வச்சாச்சு. இப்போ வந்து இங்கே பாருங்கள், ஒலையும் கொதிச்சிருச்சு, நல்லா கொதிச்சிருச்சா. இப்போ வந்து இதில் வந்து நம்ம இட்லி தட்டை எடுத்து நம்ம வச்சுக்கலாம். வச்சு இதை மூடி வச்சிருங்க. ரவா இட்லி வந்து வெந்துட்டுருக்கு. இப்போ வந்து அதுக்கு வந்து சைடிஷ் வந்து கொத்தமல்லி தழை சட்னி வந்து நம்ம செஞ்சுக்கலாம். இங்கே பாருங்கள், மல்லித்தழையை வந்து நல்லா இந்த மாதிரி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். காரத்துக்கு 2 பச்சை மிளகா, பூண்டு வானால் வச்சுருக்கேன். வாங்க ஒன்று ஒன்றா செய்யலாம். கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க.
ஃபஸ்ட்டு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. பூண்டு வந்து 2 பல் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை மிளகாவும் பூண்டும் கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து மல்லித்தழை வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இதில் போட்டுக்கலாம். ரவா இட்லிக்கு வந்து சைடிஷ் வந்து இந்த மல்லித்தழை சட்னி, தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி, இது மூணுமே நல்லாயிருக்கும். நான் வந்து இன்னைக்கு வந்து மல்லித்தழை சட்னி தான் செய்கிறேன். இதை நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக தேங்காய் எடுத்தால் போதும். கொஞ்சம் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதை மிக்சி ஜாரில் போட்டு நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், இதுவும் வந்து நல்லா வதங்கிருச்சு. இதையே நம்ம ஆஃப் பண்ணி ஆற வச்சு எடுத்துக்கலாம். நம்ம அதுக்குள்ளே வந்துட்டு இட்லி வெந்துருச்சான்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், இட்லி வந்து எவ்வளோ புஃப்னு வந்திருக்கு. இங்கே பாருங்க, அதா வெந்துருச்சு, எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இதை வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வந்து இட்லி கொத்தை வந்து நம்ம வெளியே எடுத்து வச்சுக்கலாம். இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி ஏதாவது ஸ்பூன் இந்த மாதிரி வச்சுட்டு இதை தண்ணி இப்படி தொட்டுட்டு நம்ம இட்லி எடுத்தோம்னா வந்து இட்லி ஒட்டாமல் வரும். கொஞ்சம் ஆறட்டும். தேங்காய் இந்த மாதிரி தூள் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நம்ம இதை அரைச்சிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இதை நம்ம இப்போ அரைச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா நைஸாக இந்த மாதிரி சட்னி அரைச்சாச்சு. இதை நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். கொத்தமல்லி தழை சட்னி ரெடி ஆயிடுச்சு. இட்லியும் ஆறிடுச்சு. நம்ம இப்போ அதையும் எடுத்து வச்சுக்கலாம். ரவா இட்லி ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எல்லாம் எடுத்து வச்சிட்டேன். எப்படி இருக்குன்னு நல்லா சாஃப்டாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பணும். சரி ஓகே, அவங்களுக்கு வச்சு நாம் வந்து சாப்பிட வச்சு அனுப்புவோம். Rava idli ready.
Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.